Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி ஈஸியாக கடலைப்பருப்பில் நம்ம லட்டு எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். வாங்க இந்த லட்டு ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க இந்த லட்டு ரெசிபி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் உருகுனதும் முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ முந்திரி திராட்சை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு.
இப்போ முந்திரி திராட்சை நான் வந்து ஒரு கப்பில் எடுத்துக்கிறேன். இப்போ அதே பேனில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பை சேர்த்துட்டு நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே கலந்து கொடுத்துக்கலாம். அந்த கடலைப்பருப்பில் இருக்கிற அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் நல்லா வந்து ட்ரையாக வரணும்.
ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தால் நமக்கு வந்து இந்த பதத்தில் கிடைக்கும். இப்போ இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு திரும்பவும் நம்ம ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா இந்த பதத்தில் அரைச்சி எடுத்தாச்சு.
இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நான் கடலைப்பருப்பு மெஷர் பண்ண அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை. அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சி நமக்கு வந்து கம்பி பதம் வரணும். கலருக்காக கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்ல சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கம்பி பதம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது ஒரு கம்பி பதம் வந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த கடலைப்பருப்பு பவுடரை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு கடலைப்பருப்பு எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து கொடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நமக்கு சர்க்கரை பாகுலேயே வெந்து வரணும். கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறுனதும் நம்ம வந்து லட்டு பிடிக்க ஆரம்பிச்சுக்கலாம். கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதாங்க, லட்டு ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். வரப்போகிற இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி லட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.